Welcome to Infinity Easy Learn. இந்த 10ஆம் வகுப்பு மேக்ஸில் இயற்கணிதம் சாப்டரில் கடைசியாக இருக்கிற வரைபடங்கள், அதாவது Graph கணக்குகளை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். கிராஃபில் வந்து மாறுபாடுகளின் வரைபடங்கள் அப்படிங்கிறது தான் இந்த இயற்கணிதத்தோடைய இந்த பகுதியில் நமக்கு இருக்குது. இதில் எடுத்துக்காட்டு 3.47 அந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கொஷின் என்னன்னா, வர்ஷிகா வெவ்வேறு அளவுகளில் 6 வட்டங்களை வரைந்தாள். அட்டவணையில் உள்ளவாறு ஒவ்வொரு வட்டத்தின் விட்டத்திற்கும் அதன் சுற்றளவிற்கும் உள்ள தோராய தொடர்புக்கு ஒரு வரைபடம் வரையவும். அதனை பயன்படுத்தி விட்டமானது 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது வட்டத்தின் சுற்றளவை காண்க. இப்போ ரெண்டு விஷயம் நம்மளை சொல்றாங்க. வர்ஷிகா 6 வட்டம் வரைஞ்சாங்க. அது வந்து அட்டவணையில அந்த அவங்க வரைஞ்ச வட்டத்தினுடைய விட்டத்தையும் அவங்க அந்த ஒவ்வொரு விட்டம் அளவுள்ள சைஸில் உள்ள வட்டத்துக்கும் சுற்றளவு எவ்வளோ இருந்ததுங்கிறதையும் அட்டவணையாக கொடுத்துட்டாங்க. 1 சென்டிமீட்டர்னா 3.1 சென்டிமீட்டர் சுற்றளவு, 2 சென்டிமீட்டர்னா 6.2 சென்டிமீட்டர் சுற்றளவு, அப்படி 5 சென்டிமீட்டர் அளவு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க வரைஞ்சது 6 வட்டம். 6வது வட்டத்தினுடைய மதிப்பை நமக்கு இங்கே கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு வட்டத்தின் விட்டத்திற்கும் அதன் சுற்றளவு இருக்கும். அதாவது விட்டத்தை எக்ஸ்ன்னு எடுத்துருக்காங்க, சுற்றளவை ஒய்ன்னு எடுத்திருக்காங்க. இது எதுவுமே நம்ம பண்ணலை, கேள்வியிலேயே ரெடிமேடாக நமக்கு அட்டவணை வந்து இருக்குது. இந்த மாதிரியான கணக்கு எப்போவுமே நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் இந்த எக்ஸுக்கும் இந்த ஒய்க்கும் இருக்கிற இந்த தொடர்பை பயன்படுத்தி ஒரு வரைபடம், ஒரு Graph வரையணும். அதுக்கப்புறம் அந்த கிராஃபை பயன்படுத்தி, அதனை பயன்படுத்தி கிராஃபை பயன்படுத்தி விட்டமானது இதுக்கு அடுத்த மதிப்பு, இந்த அட்டவணையில 6வது மதிப்பு 6 சென்டிமீட்டராக இருக்கும்போது இந்த ஒய்யோடைய அளவு சுற்றளவை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இது என்ன மாதிரியான மாறுபாடு அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இப்போ எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5ன்னு அதிகரிச்சுக்கிட்டே போகுது, கூட்டிகிட்டே போகுது. அப்படி கூட்டிகிட்டே போகும்போது ஒய்க்கு என்ன நடக்கு அப்படின்னா ஒய் 3.1, 6.2, 9.3, 12.4, 15.5. அப்போ ஒய்யும் என்ன பண்ணியிருக்கு, அதிகரிச்சிருக்கு. அதுதான் இங்கே அம்புக்குறியில நம்ம போட்டிருக்கோம். எக்ஸ் அதிகரிக்கும் போது ஒய்யும் அதிகரிக்குது. மேலே பார்க்க அம்புக்குறினா அதிகரிக்கிறது, கீழே பார்க்க அம்புக்குறினா குறைகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ y equal to kx அப்படிங்கிறது தான் நேர் மாறுபாட்டினுடைய சமன்பாடு. நேர் மாறுபாட்டுக்கு சமன்பாடு y equal to kx அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். K வந்து விகித சம மாறிலி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ இந்த y equal to kxல கேயோட மதிப்பை நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். கேயோட மதிப்பு என்ன அப்படின்னா y equal to kxங்கிறதுனால K இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா equal to y அப்படியே இருக்கும். இந்த k கூட இருந்த x ஒய்க்கு கீழே பகுதியில் வந்துடும். இப்போ அட்டவணையை பார்த்து இந்த மதிப்பெல்லாம் போடுவோம். ஃபர்ஸ்ட் மதிப்பு ஒய் வந்து 3.1, 3.1 இருக்கும்போது x வந்து 1 ஈக்குவல் டு ரெண்டாவது y மதிப்பு 6.2, அப்போ x 2 equal to 9.3 by 3 இப்படி போயிட்டே இருக்கு. அப்போ ஈக்குவல் டு இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஆன்சர் தான் வரும். என்ன அப்படின்னா 3.1. முதல் இதில் 3.1 பை 1 வந்தது இல்லையா, அதே தான் எல்லாத்துலேயும் ஆன்சராக வரும் 3.1. இப்போ கேயோட மதிப்பு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம அட்டவணையில் குறிக்க வேண்டிய புள்ளிகள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதணும். அதுக்கு முன்னாடி இந்த சமன்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எழுதிடுவோம். ஒய் ஈக்குவல் டு, இப்போ நம்ம கேயை கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா, அதோட மதிப்பை போட்டு எழுதணும். கேஎக்ஸுக்கு பதிலாக 3.1x அப்படின்னு எழுதிட்டோம். சரியா? இதை தான் நம்ம இப்போ படமாக வரைய போகிறோம். அந்த ஒய் ஈக்குவல் டு 3.1x அப்படிங்கிறது என்ன வடிவத்தில் வருதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம குறிக்க வேண்டிய புள்ளிகள் இந்த வரைபடத்தில் நம்ம என்ன புள்ளியெல்லாம் குறிப்போம் அப்படின்னா, புள்ளிகள் வந்து இந்த அட்டவணையை பார்த்து எழுதணும். எக்ஸ் மதிப்பு கமா ஒய் மதிப்பு. 1, 3.1, ரெண்டாவது புள்ளி 2, 6.2, மூணாவது புள்ளி என்ன அப்படின்னா 3, 9.3, 4, 4, 12.4. மறக்காம பிராக்கெட் போட்டுக்கணும், அப்பதான் அது புள்ளியினுடைய வடிவமாக இருக்கும். அடுத்தது 5, 15.5. இந்த எக்ஸ் மதிப்பு ஒய் மதிப்புக்கு இடையிலையும் மறக்காம கமா போடணும், புள்ளிகளுக்கு இடையிலையும் கமா போட்டுக்கலாம். இப்போ குறிக்க வேண்டிய புள்ளி என்னன்னு எழுதியாச்சு. அந்த 5 புள்ளிகளையும் நம்ம கிராஃபில் குறிக்க போகிறோம். இப்போ இந்த கிராஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மதிப்புகளும் எக்ஸ் மதிப்பு ஒய் மதிப்பு எல்லாமே ப்ளஸ்ல தான் இருக்குது, எதுவுமே மைனஸ் கிடையாது. அதனால நம்மளுடைய கிராஃப் நம்ம எப்படி வரையலாம் அப்படின்னா இந்த ரெண்டு அச்சுகளை மட்டும் வரைஞ்சா போதும். எக்ஸ் அச்சு, இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு, இதை மட்டும் நம்ம வரைஞ்சா போதும். இந்த மைனஸ் பகுதிகள் நமக்கு இந்த கணக்கில் நமக்கு தேவைப்படாது. இப்போ இந்த மாதிரி கோடு போட்டு அம்புக்குறி போட்டுக்குவோம். போட்டுட்டு இங்கேயும் போட்டுக்கலாம்.
இது வந்து எக்ஸ் அச்சு, இது வந்து ஒய் அச்சு. இப்போ மதிப்புகளை எழுத போகிறோம். இப்போ அட்டவணையை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ் 1 2 3 4ன்னு இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒய் மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 15.5லாம் வருது. அப்போ இங்கே நமக்கு அட்டவணையில் இங்கே கிராஃபில் 15 புள்ளிகள் இருக்கான்னா 1 3 6 9 12 3 6 9 10 11 தான் நமக்கு படத்தில் இடம் இருக்குது. உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கலாம். இப்போ எனக்கு இதில் இடம் இல்லாததுனால நான் இதில் என்ன அளவு திட்டம் எடுக்க போகிறேன் அப்படின்னா இங்கே வந்து 1 2 3ன்னு குறிப்பேன். ஏன்னா இங்கே நிறைய இடம் எனக்கு போதுமான அளவு இருக்குது. அப்போ 1 2 3 4 5 6 7 8 9 10 வரைக்கும் போதும். ஏன்னா எனக்கு 6 வரைக்கும் தான் இதில் தேவை, 6 வரைக்கும் தான் தேவை. இப்போ இங்கே 0, இது எக்ஸ் டேஷ், இது ஒய் டேஷ். இப்போ இங்கே 15 வரைக்கும் எனக்கு தேவைப்படுறதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னா 1 2 3ன்னு 15 கோடு இருந்தால் எடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இடம் பத்தாது அப்படின்னா 2 4 6ன்னு கூட நான் எடுக்கலாம். 2 4 6 8 10 12 14 16 18 20. இதில் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அளவு திட்டம் எழுதிடுவோம். Graph வரையும் போது எப்போவுமே மேலே அளவு திட்டம் கண்டிப்பாக எழுதணும், அதுக்கு மார்க் உண்டு. அளவு திட்டம், அளவு திட்டங்கிறது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, எக்ஸ் அச்சில் ஒவ்வொரு கோடும் எத்தனைன்னு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது தான். அப்போ எக்ஸ் அச்சில் ஒவ்வொரு கோடும் எப்போவுமே 1 சென்டிமீட்டர் தான் கிராஃப் பேப்பரை பொறுத்த வரைக்கும். எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் எவ்வளவு, ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர் நான் எத்தனை எவ்வளோ நம்பர் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத எழுத போகிறேன். ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர். இது ஸ்டாண்டர்டாக எல்லா கணக்குலையும் இதே மாதிரி தான் எழுதுவோம். இனிமே எழுத போகிறது தான் நம்மளாக எழுதுறது, நம்ம எடுத்திருக்கிறது. இப்போ இங்கே என்ன எடுத்திருக்கோம், எக்ஸ் அச்சில் 1 2 3 4ன்னு எடுத்திருக்கேன். அதனால ஒன்று ஒன்றா கூட்டிகிட்டு போடுறதுனால இங்கே 1, ஒய் அச்சில் 2 4 6ன்னு 2 ரெண்டாக எடுத்ததுனால ஒய் அச்சில் 2 அலகுகள்.
இது அலகு, இது ரெண்டுங்கிறதுனால அலகுகள் அப்படின்னு. அவ்வளோதான். இப்போ Graph வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து புள்ளியை குறிக்க வேண்டியது தான் பாக்கி. இப்போ குறிக்க வேண்டிய புள்ளிகள் என்ன பார்ப்போம். மொதல் புள்ளி 1, 3.1. இப்போ 1 எக்ஸ் அச்சில் 1, ஒய் அச்சில் 3 எங்கே இருக்கும்? இதில் வந்து நடுவில் இருக்கும். இந்த இடத்துல நடுவில் இருக்கும். அப்போ 1, 3.1 எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு. புரியுதா? இந்த இடத்துல இருக்கு. இது 1, 3.1. அதை நம்ம பக்கத்தில் எழுதிடணும். 1, 3.1 ஒரு புள்ளியை குறிச்சிட்டேன், எழுதிட்டேன். கடைசியில் மொத்தமாக எழுதுவோம் அப்படின்னு நினச்சோன்னா மாற்றி மாற்றி நம்ம எழுதிடுவோம். அதனால் குறிக்க குறிக்க எழுதிடணும். 2, 6.2. இப்போ 2க்கு நேராக இங்கே 6.2ங்கும் போது பக்கத்தில் தான் வரும். ஏன்னா நடுவில் 7 இருக்குது. அப்போ கோட்டுக்கு பக்கத்தில் தான் 2, 6.2, 2, 6.2. அடுத்தது மூணாவது 3, 9.3. இப்போ 3க்கு நேராக 9னா 8க்கும் 9க்கும் நடுவில் இருக்குது. 3, 9.3. அடுத்த புள்ளி 4, 12.4. நடுவில் இருக்கிறது 13. அப்போ 12க்கும் 13க்கும் இடையிலனா இங்கே பாதி தூரத்தில் இருக்கும். உங்களுக்கு Graph பேப்பரில் இதில் ஒரு நடுக்கோடு இருக்கும். அந்த கோடு தான் இடையில இடையில ஒரு நடுக்கோடு இருக்கும் இல்லையா? அதுதான் 13 அப்படின்னு வரும். இப்போ 12க்கும் 13க்கும் இடையில பாதி தூரத்தில் தான் 12.4 இருக்கு. இப்போ 4, 12.4. அடுத்தது 5, 15.5. நடுவில் 15 புள்ளி 5ங்கும் போது இங்கே முக்கால்வாசி தூரத்தில் 5, 15.
இப்போ அவங்க கொடுத்த எல்லா புள்ளியையும் நம்ம அட்டவணையில் குறிச்சிட்டோம். இப்போ இந்த புள்ளிகளெல்லாம் இணைச்சி என்ன செய்ய போகிறோம்? ஒரு கோடு வரைய போகிறோம். புள்ளியையும் டச் பண்ணுற மாதிரி ஸ்கேல் என்ன செய்யணும்? அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். இங்கேருந்து என்ன செய்ய போகிறோம்? கோடு வரைய போகிறோம். இதை இணைச்சி நீளமாக கோடு வரைஞ்சிக்கிடலாம். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேலை நம்ம எடுத்துடலாம். இப்போ கோடு இப்படி நீளமாக போகும். இந்த கோடு என்ன அப்படின்னா y equal to 3.1x. இந்த கோடு யாரு அப்படின்னா y equal to 3.1x அப்படிங்கிறத இந்த கோட்டுடைய சமன்பாடு. அதுதான் இந்த கோட்டுடைய பேரு, இந்த கோட்டுடைய அட்ரஸ் எல்லாமே அதுதான். அதனால அதை வந்து அந்த கோட்டுடைய பேரை இதுக்கு பக்கத்துல எழுதிடணும். இப்போ கோடை வந்து போட்டாச்சு. இப்போ நமக்கு இன்னொரு வேலை பாக்கி இருக்கு. என்ன கேட்டிருக்காங்க? x equal to 6 எனில் y equal to எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ x equal to 6 எனில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். X equal to 6 இருக்கும்போது, x equal to 6 இருக்கும்போது y equal to என்ன வருது அப்படிங்கிறத இங்கே பார்ப்போம். X equal to 6 வரும்போது நம்ம இங்கே y equal to என்ன வருது? 18.6 வரும். இது உங்களுக்கு கிராஃப் பேப்பரில் குறிக்கும்போது நல்லா புரியும். 18.6 வந்து x equal to 6 எனில் y equal to 18.6. இதை நம்ம படத்துலேருந்து கண்டுபிடிச்சாச்சு. அதை நம்ம இப்போ எழுதணும். இப்போ நம்ம வரைஞ்ச படம் என்ன வடிவத்தில் வந்திருக்கு? நேர்கோடு. அப்போ அதையும் நம்ம எழுதிடணும். Y equal to 3.1x ஆனது சமன்பாடானது வரைபடமாக வரையும் போது என்னவா வந்திருக்கு? ஒரு நேர்கோடாக வந்திருக்கு. அதனால ஆனது நேர்கோடு ஆகும் அப்படின்னு எழுதிடணும்.
இதானது நேர்கோடு ஆகும். வரைபடம் வரையினாங்கல்ல, வரைஞ்சிட்டு அந்த படம் என்னமா வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம், நேர்கோடா வந்திருக்கு அப்படின்னு. அடுத்தது x equal to 6 எனில், 6 எனில் 6க்கு நேராக y எவ்வளோ வந்தது? y equal to 18.6 அப்படின்னு வந்திருக்கு. இப்போ நம்ம தீர்வு எழுதணும். தீர்வு என்னது? எக்ஸு ஒய்ன்னு சொல்லக்கூடாது. அப்போ என்ன சொல்லணும்? எக்ஸுங்கிறது என்னது? விட்டம். விட்டம் ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர் எனில், விட்டம் ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர் எனில் சுற்றளவு ஈக்குவல் டு 18.6 சென்டிமீட்டர். இதுதான் விடை. இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சமன்பாட்டை உருவாக்கணும். அதில் கேயை கண்டுபிடிச்சோம். நேர் மாறுபாடுன்னா y equal to kx. இதை வந்து நம்ம எப்பவும் ஸ்டாண்டர்டாக ஞாபகம் வச்சுருக்கணும். y equal to kx அப்படிங்கிறது நம்ம நேர் மாறுபாடு அப்படின்னாலே y equal to kx அப்படிங்கிறது மனப்பாடமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். இதுலேருந்து k கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் சமன்பாட்டை எழுதுனோம். குறிக்க வேண்டிய புள்ளிகள் இந்த கணக்கில் அவங்களே கொடுத்ததுனால எழுதிட்டோம். இல்லைன்னா நம்ம தான் அட்டவணை போட்டு கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்தது வரைபடத்தை அந்த புள்ளியெல்லாம் குறித்தோம். எவ்வளோ நம்பர்ஸ் தேவைங்கிறத பொறுத்து நம்ம எக்ஸ் ஹெச் ஒய் ஹெச் குறிச்சிக்கிட்டோம். அளவு திட்டம் மறக்காமல் எழுதணும். புள்ளிகளை குறிக்கணும். அதை இணைச்சி கோடு வரையணும். அப்புறம் அதில் அவங்க கண்டுபிடிக்க சொன்ன மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிதானா? இப்போ அவங்க கேட்ட தீர்வையும் எக்ஸ் ஈக்குவல் டு 6ஆக இருக்கும்போது ஒய் என்னவா இருந்ததுங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சி சொல்லியாச்சு. இதுதான் இந்த கணக்குடைய தீர்வு. Thank you students.